அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான சிந்தனை, நம்ம லைஃப்பில் வந்து கோபப்படுவோம், பொறாமைப்படுவோம், பயப்படுவோம். இதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு நீங்கள் கவனிச்சிங்கன்னா, ஒருத்தர் நமக்கு பிடிக்காத விஷயத்தை செய்யும் பொழுது நம்ம வந்து கோவப்படுவோம். ஒருத்தர் நம்மளை விட நிறைய விஷயங்கள் செய்யும் பொழுது அதை பார்த்து நம்ம பொறாமைப்படுவோம். எதிர்காலத்தில் என்ன நடக்க போகுது அப்படின்ற விஷயத்தை நம்ம நினைக்கும் போது நமக்குள்ள ஒரு பயம் வரும். ஆனால் உண்மையாலுமே இந்த மூணு விஷயங்கள் எதனால் நடக்குது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, நம்ம அதை ஏற்றுக்கொள்கிறதுக்கு தயங்குறதுனால தான் நடக்குது. உதாரணத்துக்கு இப்போ நம்ம கோவப்படுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவர் நமக்கு பிடிக்காத விஷயத்தை செய்கிறதுனால கோவப்படுறோம் அப்படின்றத நினைக்கிறோம். பட் அதை நம்மளால் ஏற்றுக்க முடியல, அதனால தான் நம்ம கோவப்படுறோம். எதிர்காலத்தை பயத்தை நம்ம எதிர்கொள்கிறதுக்கு ஏற்றுக்க தயங்குறோம், அதனால தான் பயப்படுறோம். ஒருத்தர் நம்மளை விட நிறைய விஷயங்கள் செய்யும் பொழுது அதை நம்ம ஏற்றுக்க மறுக்கிறோம், அதனால தான் அவர்களை பார்த்து நாம் பொறாமைப்படுறோம். ஒன்று மட்டும் நல்லா தெரிஞ்சுக்கிங்க, நீங்கள் உங்கள் லைஃப்பில் ஏற்றுக்க எப்போ தயங்குறீங்களோ அப்போ நீங்கள் இந்த பிரச்சனைகளெல்லாம் சந்திப்பீங்க. பட் நீங்கள் ஏற்றுக்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா, அக்செப்ட் பண்ணிக்கிட்டீங்கன்னா, நீங்கள் இந்த மூணு விதமான நெகட்டிவான எமோஷன்ஸ்லேருந்து வெளியே வரலாம். So accept. நாம் நல்லா இருக்கணும், நிம்மதியாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும்னா எல்லாத்தையுமே நம்ம அக்செப்ட் பண்ணிக்க பழகிக்கணும். வாழ்க வளமுடன். நன்றி.